காட்டு போட்டாங்க. இது எல்லாரும் வாங்க, கேமராமேன் மட்டும் அங்க நிக்குது. இங்க வந்து வீடியோல என்ன பார்க்க போறோம்? தோட்டத்தை தான் சுத்தி பார்க்க போறோம். கிராமத்து வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம்.
எல்லாரும் போலாம், வாங்க எல்லாரும் போலாம்.
வாங்க. இதெல்லாம் மல்லிகைப்பூ தோட்டம், எல்லாம் கட் பண்ணி கட்டி விட்டுருக்கு.
அழகா இருக்கு பாருங்க, பாருங்க அழகா இருக்கு.
அழகா இருக்கு பாருங்க.
பை பாய். மருதான் செடியை காட்டுங்க வாங்க. சரி, மதுரான் செடி ஆழ்ந்துட்டு போமா. சரிமா போமா, மதுரான் செடி ஆழ்ந்துட்டு போமா. கையில
அதான் ஆயிடணும். மயில பாருங்க, மயிலடு, மயிலு
பாருங்க, மயில் பாருங்க.
மயிலு மயில பாருங்க, சூப்பரா இருக்கு.
நம்ம தேசிய பறவை மயில பாருங்க எல்லாரும். ஆனா இது பெண் மயில்.
மல்லிகைப்பூ பூரா இப்போ கட் பண்ணி எல்லாம் கெட்டி விட்டுருக்காங்க.
ஆமா, அப்பதான் நல்லா பூ வளர்றதுக்கு
ஆமா, சீசன்ல தான் மல்லிகைப்பூ பூக்கும். இப்போ அவ்வளோ கெட்டி விட்டு ஒரு மாதிரி இருக்குது.
வச்சிருக்காங்க.
ஆமா, தென்னை மரம் நிக்கி, முருங்கை மரம் ஒண்ணு நிக்குது.
தென்னை மரம் இப்பதான் வச்சிருக்காங்க.
நான் வச்ச மரம் இந்த மரம், நான் வச்ச மரம்.
இவங்க வச்ச மரம்.
அப்புறம்
சரி,
மருதாணி மரம்,
இயற்கையானது,
மருதாணி மரம் இது நான் கோயம்புத்தூர்ல இருந்து கொண்டு வந்து வச்சேன். எவ்வளவு பெருசா வளர்ந்துருக்குன்னு பாருங்க.
இயற்கையான செடி.
சூப்பரா கலரா பிடிக்கும் மருதாணி.
நம்ம கோல் தானே இருக்கோம், இதெல்லாம் இயற்கையானது, இயற்கையான செடி.
அப்படிங்க
செடி நல்லா பாருங்க, எவ்வளவு மல்லிப்பூ இருக்குன்னு பாருங்க. ஆமா, மல்லிப்பூ செடி எவ்வளவு இருக்குன்னு பாருங்க.
இந்த ஒவ்வொரு சீசனுக்கு தான் நல்ல மல்லி.
அந்த வாசம் எல்லாத்தையும் கட்டி வச்சிட்டாங்க.
பாருங்க, எவ்வளவு இருக்கு. இன்னொரு தோட்டம் அந்த சைடு இருக்கு, அதையும் காட்டுறோம்.
அந்த சைடு இருக்கு, கிணறு இருக்கு. வாங்க போய் வாங்க வாங்க.
ஆமா, அங்க வாங்க, அந்த சைடு காட்டுறோம். இந்த சைடு பூரா பழுக்கவே இல்லை, சூப்பரா இருக்கு. இதை இப்படி ஊதி உடைப்போம் நாங்க சின்ன பிள்ளையில. இதுல யாருக்கெல்லாம் இந்த அனுபவம் இருக்குன்னு கமாண்ட்ல சொல்லுங்க. சூப்பரா இருக்கும். காயா இருக்குன்னு பழுக்கல. செடி எடுங்க,
இங்க பாருங்க,
பாருங்க, சூப்பரா இருக்கு காய். பழுத்தா நல்லா இருக்கும் சாப்பிடறதுக்கு. சரி வாங்க, அப்படியே அங்க போவோம்.
பாருங்க எங்க கிணறு.
கிணறு பாருங்க, இதான் எங்க கிணறு. இவ்வளவுக்கு தண்ணி பாய்க்கிற பூரா இந்த கிணறு தான். மழை பெஞ்சதுனால தண்ணி நிறைய கிடக்குறாங்க. இதெல்லாம் நீச்சல் அடிச்சு குளிப்போம். மீன் நிறைய கிடக்கு. நிறைய மீனை காட்டு, தண்ணி நிறைய இருக்கு. வாங்க, அந்த சைடு மல்லிகை தோட்டம் இருக்கு, அங்க பார்க்கலாம்.
வாங்க வாங்க, பின்னாடி வாங்க. எவ்வளவு இது இருக்கு.
நல்லாவே வளர்ந்துருக்கு மழைக்கு. அந்த சைடு ஒரு தோட்டம் பார்த்தோம், இந்த சைடு ஒரு வயக்காட்டுல போட்டு வச்சிருக்கோம்.
அங்க ஒண்ணு காட்டுறோம், இங்க ஒண்ணு காட்டுறோம். தோட்டம் இருக்கு, எவ்வளவு
பக்கத்துலேயே தான், தெரு பக்கத்துலேயே தான் எங்க தோட்டம்.
தோட்டம் இருக்கு.
வீடு நிறைய தான் இருக்குது. இப்படி சுத்தி வந்தாதான் நாங்க அந்த தோட்டத்துக்கு வர முடியும். எந்த பாதை கிடையாது, அந்த கடை தான் பாதை.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் பாருடா. வர நிறுத்துற அவனை. பைத்தியக்காரப்ப, எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
இப்படி சுத்தி வந்தாதான் எங்க தோட்டம். ஊர் பக்கத்துல தான் இருக்கு. எங்க அப்பா தோட்டம் சூப்பரா இருக்கு. எங்க அப்பா ஒரு விவசாயி தான். விவசாயம் தான். உங்களுக்கு பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்க.
அப்பாவோட அப்பாவோட ஷேர் பண்ணுங்க,
டேய் டேய், என் மூளை கிடப்பல, என் முட்டாப்பல, என் மக்கட மக்கட மக்கட, டேய் ஒண்ணாடா, போடா அப்படி போடா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எல்லாத்துக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி விடுங்க எல்லாத்துக்கும். வாங்க பார்க்கலாம், அங்க வரைக்கும் பார்க்கலாம்.
இயற்கையை உங்களுக்காண்டி நாங்க அங்க இருந்து இங்க வரைக்கும் நடந்து வந்திருக்கோம்.
இயற்கையை ரசிக்கலாம்.
இயற்கையை ரசிக்கலாங்க. இதெல்லாம் எங்க தோட்டம் தான், எங்க தாத்தா தோட்டம். எவ்வளவு தோட்டம், எவ்வளவு பூச்செடி இருக்கு பாருங்க.
எங்க தாத்தாவோட தாத்தா தோட்டம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. விவசாயி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
அப்பா லைக்
பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.